Hi friends, welcome to my channel Tamil official eight zero two. நான் உங்கள் திருவண்ணாமலை பையன். மார்கழி ஒன்று எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், பெருமாளுக்கு ரொம்ப உகந்த நாள் கூட. ஸோ அப்படி தாங்க நானும் இந்த கோவிலுக்கு நான் போயிருந்தேன். இந்த கோவில் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் செங்கத்தில் தாங்க இந்த கோவில் இருக்குது. ஸோ என்னுடைய ஹவுஸில் இருந்து இந்த கோவிலுக்கு வந்து ஒரு செவன் கிலோமீட்டர்ஸ் தான். ஸோ நான் ஒரு யூடியூபராக இந்த கோவிலுக்குள்ளே நான் போயிருந்தேன். பட் எனக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்து அந்த கோவில் பூசாரியும் சரி எல்லாருமே சரி ரொம்ப ரெஸ்பான்ஸ் கொடுத்து ஒரு வரவேற்புமே கொடுத்துருந்தாங்க. ரொம்ப பெருமையாகவும் இருந்துச்சு. ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதாங்க கோவில் பூசாரி. அவர் நல்ல ஒரு welcome பண்ணியிருப்பாங்க, உங்களுக்கே தெரியும், வீடியோஸ் பார்க்கும்போது தெரியும். உள்ளே இருக்கிற வீடியோஸ் எடுக்க வேண்டாம், வெளியே இருக்கிற சாமி மட்டும் எடுத்துக்கோங்கப்பா, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பர்மிஷனோடு தான் இந்த வீடியோ நான் எடுத்திருக்கேன். ஸோ நீங்களே பாருங்கள். நான் அவ்வளோ ஜூம் பண்ணி நான் எடுக்கிற வரைக்கும் ப பூசாரி பக்கத்தில் தான் இருக்கார். நீங்கள் கேட்கலாம், என்ன தமிழ் இது வந்து ப்ரொமோஷன் வீடியோவா அப்படின்னு. அப்படிலாம் இல்லைங்க, ப்ரொமோஷன்லாம் கிடையாது. நான் வந்து எல்லோரும் கோவில் போகிற மாதிரி தான் நானுமே போயிருந்தேன். ஸோ அங்கே வந்து என்னை welcome பண்ணும்போது நான் இந்த எடுத்த ஒரு கேஷுவலாக எடுத்த வீடியோ தான் இது. நான் வந்து வீடியோ வீடியோக்காகலாம் நான் கோவிலுக்கு போகணும்னு நான் போகலை. ஆனால் ஏதோ எடுக்கணும்னு தோணுச்சு, சரி ஓகே எடுத்து போடுவோம் அப்படின்னு போட்டிருக்கேன். நீங்களே பாருங்கள். அவ்வளோ வித் பர்மிஷனோடு தான் இந்த வீடியோ நான் எடுத்திருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து தஞ்சாவூர் கோவிலில் இருக்க கல்வெட்டு தாங்க இது. இந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பழமையான கோவில் தான் இந்த கோவில். ஸோ விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இது வந்து பெருமாள் ரெண்டு சைடு இருக்குது. இதாங்க நுழைவு வாசல். ஸோ என் ஃப்ரெண்டு கூட வந்திருந்தான். அவன் சாமி கும்பிட்ட உடனே நான் நெக்ஸ்ட்டு நான் போயிட்டேன். ஓகே, நல்ல ஒரு தரிசனமும் கிடச்சிருந்துச்சி அன்றைக்கி. நல்ல ஒரு ஒரு வரவேற்பும் சரி, ஒரு அன்புலையும் சரி, எல்லாமே வந்து நல்ல ஒரு ரெஸ்பான்ஸாக பண்ணியிருந்தாங்க. இது வந்து கோவிலோட சுற்றில இருக்க எல்லா சாமியுமே அது கோபுரம் அது. இது வந்து இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான கோவில். ஆனால் இப்போ தான் வந்து இது கும்பாபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஆறு மாதம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இதில் இருக்கிற மரம் எல்லா சாமியும் வந்து நான் welcome பண்ணியிருந்தேன். ஸோ இந்த சாமி வந்து கனகவல்லி, இவங்க ஒரு அம்மன் தான். ஸோ இவங்களையும் பார்க்க ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. இவங்களையும் பார்த்து ஒரு கும்பிடை போட்டு ஆத்தா என்னை காப்பாற்றுன்னு சொல்லிவிட்டு அந்த இடத்த விட்டு நம்மளும் கிளம்பியாச்சு. ஸோ சாமி கும்பிட்ட உடனே ஒரு பட்டையை போட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து குணா அவனும் ஒரு கும்பிடை போட்டு ஆத்தா என்னை காப்பாற்று அப்படின்ற மாதிரி கிளம்பியாச்சு. எல்லோரும் நெய் தீபம் போட்டிருந்தாங்க. ஓகே, இதுதாங்க கனகவல்லி அம்மன். கோவிலை சுற்றி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப வந்து நீட்டாகவும் ரொம்ப ஒரு கோவில். இதுதாங்க கனகவல்லி அம்மனோட கோபுரம். இது ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரி, அப்படியே ஆத்தாளுக்கு ஒரு கும்பிடை போட்டுட்டு கோபுரத்தை சுற்றி வந்துட்டு ஒரு கையெடுத்து கும்பிட்டு ஆத்தா என்னை காப்பாற்றுன்ட்டு ஒரு கும்பிடை போட்டு கிளம்பியாச்சுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பெருமாள் பின்னாடி பேக்ரவுண்டில் உள்ள ஒரு பெ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பெருமாளுக்கு ஒரு கும்பிடை போட்டு நம்ம முன்னாடி வந்தாச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான கோவிலில் பிரம்மாண்டமான சிலையெல்லாம் அதிகமாக பார்க்கலாம். ஸோ நிறைய சிலைக்கு பெயிண்டிங் பண்ணி ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க.
அப்படியே நம்ம கொடிக்கம்பம் பக்கம் போயாச்சு. கொடிக்கம்பத்துக்கு கீழே வந்து நிறைய நெய் தீபம் போட்டிருந்தாங்க. நீங்களே பார்ப்பீங்க. அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நெய் தீபம் ரொம்ப அழகாகவே போ நெய் தீபம் ரொம்ப அழகாக போட்டிருந்தாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோமாதாவோட ஒரு பாச போராட்டமே இங்கே நடந்திருக்கு. இந்த அம்மாவை சாமி கும்பிட விடாமல் எவ்வளோ அழகாக அந்த பாசத்தோட போராடுது பாருங்களேன். இவங்களும் காலில் விழுந்து கூட சாமி கும்பிட்டு பார்த்துருப்பாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு இதை பார்க்க. நிறைய பேர் நெய் தீபம் போட்டு அவங்களுடைய வழிபாடை செலுத்தியிருப்பாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க. ஓகே, நாமம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கோவில் ரொம்ப பழமையான கோவிலும் கூட, ரொம்ப பிரம்மாண்டமான கோவில் இது. எங்களுடைய சரௌண்டிங்கில் இது ரொம்ப பிரம்மாண்டமான கோவில். பெருமாள் கோவில்னால் இது ஒன்று தான் என்னால் சொல்ல முடியும். ஸோ அழகாக நெய் தீபத்தோட எல்லாருமே பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு போயிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதுதான் பெரிய கோபுரம். ஃபஸ்ட்டு நுழைவு வாசல் இதுதாங்க. இந்த கோமாதா பாருங்கள், அவங்களும் பாசத்தோட போராடி கொஞ்சம் விலகியே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நானுமே நானுமே கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வரும்போது கோமாதா என் என் கூடவே வந்துட்டாங்க. பழம் வாங்கி நானுமே கொடுத்தேன். அது எவ்வளோ அழகாக சாப்பிடுது நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? நானும் கையை வச்சு கோதிட்டு ஓகே பாய் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே கோவிலுக்கு கிளம்ப நானுமே பாய் சொல்லிவிட்டு நான் அவங்கள விட்டு போகணும்னு நான் நினச்சேன். ஆனால் அவங்க என்னை விட்டு போக தோணலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நான் வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ மார்கழி ஒன்று எங்கள் ஊரில் ஃபேமஸான கோவில் ஸ்ரீ மாரியம்மன். அந்த கோவிலில் சாமி ஊர்வலம் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கு தரிசனம் கொடுத்துட்டு அப்படியே நான் சாமி கும்பிட்டுட்டு நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்னால் முடிஞ்சது ஒரு காணிக்கை சின்னதாக போட்டுட்டு ஓகே நெக்ஸ்ட்டு தேங்காய் உடச்சி கொடுத்தாங்க. ஓகே, எங்கள் ஊர் கோவிலில் ரொம்ப ஃபேமஸான ஒரு கோவில். என்னுடைய சொந்த ஊரில் மார்கழி ஒன்றுக்காக சாமி ஊர்வலம் வரும். எப்பயுமே வருஷம் ஃபுல்லாகவே வரும். அந்த வருஷத்தில் ஒரு டைம் இந்த மார்கழி மாதத்தில் வரும். ஓகேங்களா? அப்படியே தீபத்தை கொளுத்தி கொடுத்தாங்க. அப்படியே கொண்டு போயிட்டு சாமி கும்பிட்டு நம்ம ஒரு பட்டையை போட்டு அத்தா என்னை காப்பாற்றுன்ற மாதிரி நம்மளும் சாமியை கும்பிட்டுட்டு தீபம் கொடுத்த உடனே நம்மளும் கையில் வாங்கியாச்சு. ஸோ ஆத்தாவை கும்பிட்டுட்டு நம்மளும் வீட்டுக்குள்ளே கிளம்பியாச்சு. ஸோ எங்கள் ஊரில் வந்து இந்த மாதிரி ஒரு சிலை, நாகாத்தம்மன் மாதிரி ஒரு சிலை வரும். கரகத்தால் ஜோடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த ஆத்தாவே ஒரு வீடியோஸ் எடுத்துகிட்டு நல்லா ஜூம் பண்ணி அழகாக எடுத்திருந்தேன். இவர் என்னுடைய ப்ரோ தான். ஸோ அவர் தான் இன்வைட் பண்ணியிருந்தார். சரி வந்து வீடியோ எடுப்பா அப்படின்னு கூப்பிட்டுருந்தாரு. ஸோ நானுமே போயிட்டு இங்கேயுமே வீடியோ எடுத்திருந்தேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் மார் மார்கழி ஒன்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். உங்களுக்கு எப்படி போச்சுன்னு கமெண்ட்ஸ்.